பெற்று வாங்கி ஆறு ஆறு சதவீதம் பெற்றுக் கொடுக்கிறோம் என்று முதல் முதலாக திருச்சி மாநாடு தொண்ணூற்றி அஞ்சில் மூப்பனார் தலைமையில் தான் கோரிக்கை வைத்தோம். அடுத்து சென்னையில் இரு ரெண்டு இரநூத்தி ஒன்றாவது ஆண்டில் ஆட்சியாளர் அம்ம ஜெயலலிதா அம்மையாரையும் சந்தித்து எங்கள் இட இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, அப்போ தமிழ்நாடு அருந்ததியர் சங்கம் சார்பாக மாநாட்டுக்கு தலி தனபால் தனபாலும் தலித் தலித் எல்மலையும் வந்தார்கள். வந்து பல்வேறு அரசியலிடம் நாம் போராட்டம் போராட்டம் பெற்று இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொண்டுள்ளோம். முதல் முதலாக விருதுநகரில் தான் போராட்டம் பண்ணி இந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்று நாங்கள் சுதந்திர போராட்டம் அன்றைக்கு கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் என்று ஜெயிலுக்கு சென்று வேலூர் ஜெயிலுக்கு சென்ற முப்பத்தி மூணு பேர் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த இடஒதுக்கீட்டை பெற்றிருந்தோம். இப்பொழுது இடையில் யாரோ என்று விடுதலை சிறுத்தை திருமாவளவன் போன்ற நச்சு கிருமிகள் நமக்கு கொடுக்கும் இடஒதுக்கீடை போராமைகளும் நம்ம பங்கு கேட்கிறார்கள் என்று அந்த நோக்கத்துடன் இன்றைக்கு அவங்க சீராமயம் தாக்கல் பண்ணி பல்வேறு நமக்கு கொடுக்க வேண்டாம் என்று மாநிலம் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை த கொடுக்கக்கூடாது, நிப்பாட்டி வைங்கள் என்று. அதுக்கு இந்த கிருஷ்ணசாமி அன்றைக்கே கலைஞர் தலைமையில் அனைத்து அனைத்து கட்சி த கூட்டத்தில் அருகதை இருக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தோம். நாங்கள் ஆறு சதவீதம் கேட்டு கோரிக்கை வைத்து மூணு சதவீதம் அன்றைக்கே கலைஞர் கூட முதல் இதை வாங்கிக்கங்க, திருப்பி நான் தரேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அன்னைக்கு சென்னையை நோக்கி நாங்கள் சென்று ஐயா வரதராஜன், கம்யூனிஸ்ட் கட்சி வரதராஜன் போன்ற தலைவர்களும் அன்றைக்கு அதிகமான தலைவர்களும் போன்று பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டு இந்த இதை பெற்றுக்கொண்டோம். அது பெற்றுக்கொண்டிருந்த இங்கிருக்கும் இளைஞர்களும் பொதுமக்களும் அரசு ஊழியர்களும் நீங்கள் தான் இந்த இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்று எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த நன்றி. அன்பு உள்ளவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். தூங்கக்கூடாது, நீங்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டும். ஏய், நமக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கய்யா, வாயா, நீ என்ன இங்க தூங்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு அரசு ஊழியரும் அதை மனசில் வைத்துக் கொண்டு வந்து சேர வேண்டும் என்று அன்புடன் கட்டளை.